மேடையில் அமர்ந்திருக்கின்ற மற்றும் இங்கே வந்திருக்கின்ற விருந்தினர்கள், இந்த ஆட்சி தமிழ் அகாடமியிலே பங்கு கொண்டு தங்களை முன்னேற்ற இருக்கின்ற மாணவ செல்வங்களை உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். நமது வழக்கறிஞர் அவர்கள் ஆதியோடு அந்தமாக அவர்கள் நிறைய சொல்லிவிட்டார்கள். அதை தவிர மற்றவர்கள் மீதியை சொல்லிவிட்டார்கள். எனக்கு என்ன மீதி இருக்கின்றது என்ன தெரியவில்லை. ஆனால் நண்பர் நடராஜன் அவர்கள் கூறியதனாலே நான் இங்கு இருக்கின்றேன். அவருடைய கோட்ஜெனி புத்தகத்திலே, மாணவர்களே கொஞ்சம் கேளுங்கள்,
ஸ்டூடெண்ட்ஸ்,
அவருடைய அந்த புத்தகத்தில் நீங்க படிச்சாதான் உங்க அந்த ஒவ்வொரு தலைப்பிலையும் அவரே வந்து உங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுக்கலாம். அந்த அளவுக்கு அந்த கொட்டேஷன்ஸை பத்தி அவங்க பேசுறப்போ சொன்னாங்க, இந்த சக்சஸ்ல தொடங்கி இருக்கின்றார் என்று. அதிலே அவர் சொல்லும் பொழுது பெர்னாட் ஷாவை பற்றி சொல்லியிருக்கின்றார். அவரை இன்னொரு இடத்தில் சொல்லும் பொழுது, நீ 10 முறை முயற்சி எடுத்தால் 9 முறை அது தோல்வியாகத்தான் ஆகும் என்று. அதையே இன்று தினமலரின் ஒரு மலர் வருகின்றது, அதிலே ஒருவர் எழுதியிருக்கின்றார் இன்று, அப்படி என்றால் நான் எவ்வாறு எனது திறனை வளர்த்து கொள்ள முடியும், அதனால் நான் 100 முறை முயற்சி செய்தால் கிட்டத்தட்ட 10வது நான் பெறுவேன் என்பது ஒரு மகிழத்தக்க விஷயமாக இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். நமது முயற்சிகளிலே வெற்றி பெறுவது என்பது நிர்ணயிக்கப்படுவதில்லை, அது நமது முயற்சியினால் தான் அது வருகின்றது. நாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கின்றோம், இதே சென்னையில் நமது துறைமுகத்திலே பணிபுரிந்து கிரேட்டஸ்ட் மேத்தமேட்டிஷியன் என்று பெயர் பெற்ற ராமானுஜம் அவர்கள், அவரை பற்றி சொல்லும் பொழுது அவருக்கு அந்த காலத்தை துடைக்கிறதுக்கு இந்த டஸ்டர் கூட கிடையாது, கையிலேயே துடைப்பாராம். கையிலேயே துடைச்சு அந்த காப்பு கூட இருக்கு, அந்த காய்த்து இருக்கும் அந்த இதில் அது சொல்லுவாங்க. இந்த case of Ramanujam 90% perspiration and 10% inspiration, அதுதான் வேணும். இப்ப இவங்க எல்லாம் இதுலயே வந்து ஒரு இது கொடுத்திருக்காங்க, செல்ஃப் பிலீஃப் அப்படின்னு ஒரு தலைப்பு அவர் கொடுத்திருக்கின்றார்கள். நாம் நம்மை பற்றி என்ன நினைக்கின்றோம், நம்மை நாமே தரக்குறைவாக எண்ணுகின்றோமா, அல்ல நமது ரொம்பவும் உச்சமாக எழுதி எங்கேயோ மேலே சென்று விட்டோமோ என்று இருக்கக்கூடாது. உங்கள் எல்லோருக்கும் நான் சொல்ல தேவையில்லை. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் நீ உலகத்தில் போராடலாம் என்று. அதைத்தான் நீங்கள் சொல்ல, நமக்கு இருக்கின்ற ஸ்வாட் அனாலிசிஸ், நம்மகிட்ட இருக்கின்ற ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, அதை எப்படி நம்ம மாற்றிக்கொண்டு இத்தகைய ஒரு களத்திலே இறங்க வேண்டும் என்றால் நாம் எந்த அளவிலே அதில் போராட முடியும் என்பது, அதுக்குத்தான் அந்த செல்ஃப் பிலீஃப். நீங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அது மட்டுமல்ல, எனக்கு ரொம்ப பிடித்த தலைப்பு என்னன்னா டைம் மேனேஜ்மெண்ட். என்னை இங்கு வரும்போது வர சொல்லி நண்பர் நடராஜன் அவர்கள் 2-3 நாள் முன்னால் சொன்ன போது எனக்கு ஒரு டைம் கொடுத்திருந்தார். 5லிருந்து 6 மணி என்று எனக்கு டைம் கொடுத்திருந்தார். அப்புறம் இப்ப வந்ததுல 4 மணி என்று காட்டியது. நான் அதை கேட்டேன். இல்ல இல்ல 4 மணிக்கு ஆரம்பிக்கிறோம், நீங்க லேட்டா. நான் சொன்னேன், ஒரு இடத்துக்கு வருவதாக ஒப்புக்கொண்டால் கரெக்டாக நேரத்திற்கு வர வேண்டும். நான் அவருக்காக இந்த அண்ணா நகரிலே இருந்த ஒரு நிகழ்ச்சியை கொஞ்சம் முன்னாலே தள்ளி வைத்து அங்கே பார்த்து விட்டு இங்கே நான் வந்து இறங்கினேன் 4 மணி. அதைத்தான் நீங்கள் ஒரு குறிக்கோளாக கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் இருந்தாலும் அது எவ்வாறு நாம் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை நம்ம கைக்குள் வைக்க முடியும் என்று. சில ஆண்டுகளுக்கு முன்னாலே எங்கள் ஃபேமிலியிலே ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், குரோம்பேட்டு. குரோம்பேட்டில் ஒரு வீட்டிற்கு போய்விட்டு எனக்கு பெருங்களத்தூர் போக வேண்டியிருந்தது. பெருங்களத்தூர் போய் அங்கே ஒரு நிகழ்விலே ரிசப்ஷனிலே அட்டன் பண்ணிவிட்டு திரும்பவும் குரோம்பேட் வர வேண்டும். நான் சொன்னேன், போய்விட்டு 1 மணி நேரத்தில் வந்து விடுகிறேன் என்று. என் மகளிடம் அந்த வீட்டில் இருந்தவர்கள் சொல்லியிருக்கார், இவர் சொல்லியிருக்கிறார், அவரால் 2 மணி நேரத்துக்கு முன்னால வர முடியாது அப்படின்னு அவங்க ரொம்ப ஆணித்தரமாக சொன்னதும் என் மகளுக்கும் ரொம்ப இது என்ன, நம்ம இப்போ 1 மணி நேரம் தான் இங்கே இருப்போம்னு நினைச்சோம், 2 மணி நேரம் இருக்க வேண்டி இருக்குமான்னு என்று. நான் கரெக்டாக 1 மணி நேரத்துக்கு வந்தேன். அதற்கு என்ன காரணம் என்றால், நாம் எதை மேற்கொள்கின்றோம் அதை நம் முன்னாலேயே சிந்திக்க வேண்டும். பெருங்களத்தூர் சென்றால் அப்பொழுதெல்லாம் நம்ம லெவல் கிராசிங்ல நின்று அந்த லெவல் கிராசிங் ஓபன் பண்ணாதான் வண்டி அந்த பக்கம் போக முடியும். இதை இவர்கள் இந்த மாதிரி சொல்வார்கள் என்று தெரிந்து அந்த பெருங்களத்தூர் லெவல் கிராசிங்கிலே என்னுடைய காரை நிறுத்திவிட்டு நடந்து அந்த பக்கம் சென்று ஆட்டோவிலே சென்றேன், வந்தேன், திரும்பி வந்தேன், கரெக்டா 1 மணி நேரம். அதற்காக நாம் எந்த முறையிலே சென்றால் நாம் சொன்னதை கடைபிடிக்க முடியும் என்பதையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். அதுதான் இப்பொழுது இவர் நட்ராஜ் அவர்கள் இந்த கோட்ஜினி எழுதியிருக்கின்றார்கள் என்றால், இன்னும் சில காலத்திற்கு பிறகு அவருடைய புத்தகங்களை நீங்கள் யாரும் படித்திருக்கிறீர்களா என்று தெரியாது. நெஞ்சுக்கு நேர்மை என்று உங்க பாரதியாருடைய தெரியும், நெஞ்சுக்கு நீதியும் தோளுக்கு வாளும், அந்த மாதிரியான இதிலே அந்த நேர்மையே ஒரு கேடயமாக கொண்டு வலம் வந்தவர்கள் நாங்கள். அதனால் நீங்கள் அதை புரிந்து கொண்டால்தான் இந்த அரசு ஊழியராக இருந்தால் அந்த நேர்மையை கிடைக்க வேண்டியது, நெஞ்சுக்கு நேர்மை, your conscience. மற்றவன் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நீர் செய்கின்றது உங்கள் கான்சியன்ஸுக்கு சரியாக இருக்கின்றதா. இதை தவிர லேர்னிங் என்று ஒரு தலைப்பிலே நிறைய சொல்லி இருக்கின்றார். வின்ஸ்டன் சர்ச்சில் சொல்லுவார், I like to learn, I don't like to be taught. அது எதற்காக அவர் சொல்லுகின்றார் என்ன, உனக்கு அந்த ஊக்கம் இருந்தால்தான் படிக்க தோன்றும். மற்றவர்கள் எவ்வளவுதான் சொல்லிக் கொடுத்தாலும் அதை சொல்லுவாங்க, என்ன கையில் எடுத்துக்கொண்ட சோறும் ஒரு பாடமும் எத்தனை நாள் நிற்கும் என்று. அதுபோல நாமே நம்மை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவார், as long as you live so long do you learn. ஏன்னா எந்த நாள் இப்ப வந்து எத்தனை பேர் நீங்க சுக்கி சிவத்தை கேட்டிருப்பீங்க. அந்த காலத்தை அவர் பேசுறப்ப சொல்லுவார், நாங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போறதுனால அந்த மர்ஃபி ரேடியோ அப்பதான் வந்திருந்து அதை திருப்பவும் எங்க அப்பா வந்து மண்டையில் ஒரு தட்டு தட்டுவார், அதான் கெட்டு போயிடும், இது don't miss handle அப்படின்ட்டு. இப்பொழுது என்னுடைய பேரன் சொல்லுகின்றான், தாத்தா உனக்கு தெரியாது என்று அவன் சொல்லுகின்றான். அந்த தலைமுறையிலேயும் நாங்கள் பின்பற்றவர்களாக இருந்தோம், இப்பொழுதும் நாங்கள் பின்பற்றவர்களாக இருக்கிறேன். ஏனென்றால் அவன் சொல்லுகிறான், இந்த டிஜிட்டல் அதெல்லாம் உங்களுக்கு அவ்வளவு தெரியாது, நான் சொல்றதை கேளுங்க. அதனால் எப்பொழுதும் நாம் கற்க வேண்டிய நிலைமை இருக்கின்றது. நீங்கள் இதெல்லாம் படித்தீர்கள் என்றால் ஒவ்வொன்றிலிருந்தும் உங்களுக்கு வருகின்ற அந்த தாக்கத்தை கொண்டு நீங்கள் சக்சஸ்ல ஆரம்பித்து பெர்சிஸ்டன்ஸ்லே முடிக்கின்றார். நீங்கள் செய்கின்ற வேலையிலே நீங்கள் மிகவும் கவனம் செலுத்தி பர்சிஸ்டன்ட் அப்படி இருந்தால்தான் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். நீங்கள் அப்புறம் சொல்றான், நாங்களும் சொல்லலாம், நீங்க அவர் அந்த ஆட்சி தமிழ் அகாடமியில வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை வீரபாகுக்கு சேரும் என்று நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ட் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள அவர் ராஜகோபாலன் அவர்களுடைய புத்தகத்தை, அது மிகவும் அருமையான புத்தகம். ஏனென்றால் நமக்கு நமது கிராமப்புறங்களிலே என்ன சொல்லுகின்றார்கள் என்பது தெரியலை. உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், தனுஷுடைய அப்பா கஸ்தூரி ராஜா ஒரு புத்தகமே எழுதியிருக்கின்றார். கலோக்கியல் இருக்கிறத பற்றி எவ்வளவு பெரிய புத்தகம், எப்படி அவர்களுடைய வழக்கங்கள் பழக்கங்கள் அதெல்லாம் இருக்கின்றன என்று சொல்லி. அது போல இப்ப நம்ம நிறைய பேருக்கு இந்த முது என்று சொல்ல ஆரம்பித்தார் ஆதிலட்சுமி அவர்கள். இங்கே இருந்தவர்கள் எல்லாம் தான் முதியோர்கள். அது முதியோர்களுடைய மொழி இல்லை, அது பழமொழி தான். முது என்பதை கூட ஏன்ஷியன்ட் என்கிற முறையில் தான் அதை சொல்லுகின்றோம். அந்த பழமொழிகளை பார்த்தீர்களானால் அதோடு சேர்ந்து இந்த ஃபோக்லோர், ஃபோக் டேல்ஸ் என்று சொல்வார்கள். அதுவும் மிகவும் ரசிக்கத்தக்கது. ஒரே ஒரு இதிலே ஒருவன் இறந்து விட்டான், அங்கே அந்த அவனுடைய உடல் இருக்கின்றது. அவன் அந்த மனைவியை பார்க்க வந்து அந்த துக்கம் விசாரிக்க வந்தவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த வீட்டை சுற்றி இருக்கின்ற தோட்டத்திலே அந்த பாகக்காய் அப்படி தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதை பார்த்ததும் அது அவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். வந்தவர்கள், இது பக்கத்திலே பாவக்கா போறப்போ பறிச்சுக்கலான்ட்டு. அது உடனே அந்த மனைவி சொல்றா, விதைக்காக விட்டுருக்கேன் வீணாக பறிக்காதே என்று. அந்த மாதிரி அது எப்படி சமயத்துக்கு ஏற்றாற்போல் என்ன சொல்ல வேண்டும், அதற்கு பதில் எந்த மாதிரி வருகின்றது என்பதும் அந்த பழக்க வழக்கத்தை எடுத்துக்கொண்டால் தான் தெரியும். இந்த பழமொழிகளிலே இப்பொழுது நாம் எப்பொழுதுமே சொல்லுவோம் சிவபூஜையிலே கரடி போல அப்படின்னா, இப்பொழுதுதான் அதை தெரிந்து கொண்டேன். சிவபூஜை, அந்த அரசனுடைய சிவபூஜையிலே அந்த கரடிகை ஒலிக்கின்ற பொழுது அந்த பூஜையை கவனம் செல்ல முடியாத போல ஆயிற்று என்பதற்காகத்தான் சிவபூஜையில் கரடிகை என்பது கரடி ஆயிருக்கு என்று போட்டிருக்கிறார். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து நம்மை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த மாணவர்களுக்கு சொல்லி விடைபெறுகின்றேன். நம்பி வணக்கம்.